Veera serial September two எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா மாறனோட கல்யாணம் நியூஸில் வருது. இதை ராமச்சந்திரன், வள்ளி, ராகவன் அப்படின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. நியூஸில் சென்னையில் ஒரு சுவாரஸ்யமான கல்யாணம் நடந்திருக்கு. துணை மாப்பிள்ளையா இருந்தவர் சினிமா பாணியில் மணப்பெண் கழுத்தில் திடீர்னு தாலி கட்டியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறாங்க. அதில் வள்ளி கற்றா தாலின்னு சொன்னது, மாறன் தாலி கட்டினது அப்படின்னு அந்த வீடியோவை போடுறாங்க. இதை பார்த்ததுமே ராமச்சந்திரனுக்கு பயங்கர ஷாக்கு. இதனால ராமச்சந்திரன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு. இன்னொரு பக்கம் கண்மணி, வீரா அப்படின்னு எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்குறாங்க. பார்த்ததுமே கண்மணிக்கு பயங்கரமா கோவம் வருது. பாத்தியாமா, மண்டபத்துல நம்மள அசிங்கப்படுத்துனது பத்தாதுன்னு இப்போ ஊரே பார்க்குற மாதிரி பண்ணிட்டானே, கண்டிப்பா இந்த வீடியோவை நியூஸ் சேனலுக்கு அவன் தான் கொடுத்துருப்பான், எப்படி பண்ணியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீராவையும் சேர்த்து திட்டுறாங்க. அவனை போயிட்டு ரிலீஸ் பண்ணி கூட்டிட்டு வந்தல்ல, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான் பாரு, இவனால நாம தான் அசிங்கப்படணும் அப்படின்னு ரொம்ப டென்ஷனா பேச உடனே வீரா வந்துட்டு அந்த டிவியை ஆஃப் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் சாப்பிடாம இருப்பார் இதனால. அப்போ வள்ளி வந்துட்டு சாப்பிட சொல்லி தட்டில் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு போயிட்டு கொடுக்குறாங்க. அண்ணா சாப்பிடுண்ணா, எதையும் மனசுல வச்சுக்காத அப்படின்னு கெஞ்சி சாப்பாடு கொடுக்க அப்போ ராமச்சந்திரன் ரொம்ப கோவமா அந்த சாப்பாடு தட்டை வந்து தட்டி விட்டுருவாரு. தட்டி விட்டுட்டு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, நான் தான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டல, அதுக்கப்புறம் எதுக்காக நீ வந்து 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 என்கிட்ட பேசிட்டு இருக்க, சும்மா என்னை கோவப்படுத்தாத, என்ன அப்படியே என்கிட்ட பேசி என் மனசை மாத்தி உன் மருமகனை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துடலான்னு பாக்குறியா, அது மட்டும் ஒரு நாளும் நடக்காது. டே ராகவா சொல்லிடுடா, இங்க பாரு, எனக்கு துரோகம் பண்ணவங்கிட்ட நான் பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போயிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.